எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட செவன்ட்டி எயிட் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறதுனாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க, இம்பார்ட்டண்டான டாபிக். தயவு செய்து இது எல்லாருக்கும் share பண்ணுங்க. என்னன்னா Cylinder Blast, Cylinder வந்து வெடித்து விபத்துக்குள்ளாயிருக்கு. எங்கன்னா Kova வில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து விடுதியில் வந்து தங்கும் இடம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து Cylinder Blast ஆகிருக்குங்க. இது ரொம்ப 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 கஷ்டமான ஒரு விஷயம். இதை ஏன் உங்களுக்கு share பண்ணுறேன்னா, ஸோ ஒரு அவேர்னஸ் video க்காக தான் இது. வந்து வீட்டில் Cylinder பயன்படுத்தினாலும் இல்லை ஹாஸ்டலில் தங்கும் இடத்துல எந்த இடத்துல இருந்தாலும் சரி, Cylinder பயன்படுத்தும் போது மிக மிக கவனம் தேவை. அதுக்காக தான். ஸோ இந்த சிலிண்டருக்கு போகிற டியூப் மாற்றிட்டோமான்னு செக் பண்ணணும், Cylinder லீக்கேஜ் ஆகுதான்னு செக் பண்ணணும். இது ஒரே அசம்பாவிதம் நடந்திருக்கு. என்னென்னா இருபத்தி மூணு பேர் வந்து உயிர் இழந்திருக்காங்க இந்த சம்பவத்தில். ஸோ Kova வை சேர்ந்த முதல்வர் அவங்க வந்து பார்த்திங்கன்னா, அதாவது பிரம்மோத் சாவந்த் அவர் தாங்க வந்து Kova வோட முதல்வர். இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 சுற்றுலா பயணிகள் வர இடமாச்சே, இது எப்படி நடந்தது அப்படின்ட்டு எல்லாருக்கும் ஒரே ஷாக்கிங்காக இருக்குது. ஸோ இந்த தரப்பில் வந்து கடுமையாக அது வந்து பார்த்திங்கன்னா விசாரணை போயிட்டுருக்குது. என்னென்னா எதனால் அவங்க வந்து இந்த மாதிரி இது வந்து சதியாக இல்லை வந்து பார்த்திங்கன்னா உண்மையாக நடந்த ஒரு விஷயமான்றதுக்கு விசாரணை போயிட்டுருக்குங்க. சீரியஸ்லி ஏன் வந்து இந்த பதிவை சொல்கிறேன்னா, அறுபது பேர் அந்த இடத்துல இருந்திருக்காங்க, நிறைய பேர் காயம் அடைஞ்சிருக்காங்க, ஏழு பேர் கவலைக்கிடமாக இருக்காங்க. அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு மேற்கொண்டு வந்தவங்க ஏழு பேர் வந்து கவலைக்கிடமாக இருக்காங்க. இந்த பதிவை நான் உங்களுக்கு share பண்ணுறேன். ஒவ்வொரு வீட்லேயும் Cylinder பயன்படுத்தும் போது பார்த்து மிக கவனமாக பயன்படுத்த வேண்டும். ஏன் வந்து இது சொல்கிறேன்னா, இருபத்தி மூணு பேர் இறந்துட்டாங்க பாருங்கள். ஸோ தங்கும் விடுதிகள் நிறைய பேர் மாணவ மாணவிகள்லாம் தங்கியிருப்பாங்க இல்லையா? ஸோ ஹாஸ்டல் அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனம் தேவைங்க. ஏன்னா நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? ஸோ இப்போ நிறைய ஊழியர்கள் தான் இதில் வந்து இறந்ததாக சொல்கிறாங்க. அங்கே வேலை செஞ்சுட்டு இருந்த நபர்கள். ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. Kova வந்து எப்படிப்பட்ட பிளேஸுங்க, சுற்றுலா பயணிகள் விசிட் பண்ணிவிட்டு கொண்டாட்டம் பண்ணுற ஒரு பிளேஸ் இல்லைங்களா? ஸோ அங்கே தங்கும் விடுதியில் இந்த பிரச்சனை நடந்திருக்கு. இது வந்து சில விஷயம் வந்து சில சதியால் இப்படி நடந்திருக்கான்னு சந்தேகப்படுறாங்க. என்னென்னா பாபர் மசூதி வந்து அந்த இடிக்கப்பட்ட நாளுன்றதுனால ஒரு சந்தேகம் அவங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதை பற்றியும் விசாரணை போயிட்டுருக்கு. இது வந்து சதியாக இல்லை உண்மையாக நடந்ததான்ற விஷயம் வந்து தெரிஞ்சிடும். சிலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. இந்த பதிவை நான் ஏன் share பண்ணுறேன்னா, நீங்கள் ஒவ்வொரு வீட்லேயும் நீங்கள் ஒரு தங்கும் விடுதியில இருந்தாலும், ஹாஸ்டலாக இருந்தாலும், ஹோட்டலாக இருந்தாலும், restaurant, whatever it is, ஒரு ஹோம் எங்கேயா இருந்தாலும் சரி, Cylinder பயன்படுத்தும் போது மிக மிக கவனம் தேவை.
Cylinder லீக்கேஜ் ஆகுதான்னு செக் பண்ணுங்கள். நைட்டில் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு தூங்குங்க. தென் வந்து பார்த்தீங்கன்னா சிலிண்டரில் போகிற அந்த ஒயர் இருக்கு இல்லைங்களா, அது மாற்றிட்டிங்களா? செவன் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் அப்படியே வச்சுருப்பீங்க. ஸோ இது ஒரு அவேர்னஸ் video தான், மற்றவங்களுக்கு share பண்ணுங்கள். See you later guys. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இது வந்து உண்மை சம்பவங்க. ரொம்ப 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 ஷாக்கிங்காக இருக்குது. இருபத்தி மூன்று பேர் ஒரே இடத்துல உயிர் இழந்திருக்காங்க பாருங்கள். உயிர் வந்து அனாத்தமாக போகுதுங்க. ரொம்ப ரொம்ப கவனம் தேவை, சரிங்களா? சிலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா.